செய்தி வாசிப்பவர் வித்யா. அரியலூர் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையின் அவலத்தை கண்டித்தும் மருத்துவர் உள்ளிட்ட அனைத்து காலி பணியிடங்களையும் உடனே நிரப்பட வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் உள்ள அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டு தற்போது நூத்தி ஐம்பத்தி இரண்டு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. எனினும் இம்மருத்துவமனையில் மருத்துவர் உள்ளிட்ட பல்வேறு பிரிவு காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அக்கட்சி மாவட்ட செயலாளர் தமிழ் மறவன் தலைமையில் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஜெயங்கொண்டம் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் பல்வேறு நிலை உள்ள இருநூத்தி ஐம்பத்தி ஒரு பணியிடங்களில் நூத்தி பத்தொன்பது பணியிடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளது. ஐம்பது மருத்துவர்கள் பணி செய்ய வேண்டிய நிலையில் பதினெட்டு மருத்துவர்கள் பணி செய்கிறார்கள். அதேபோல் நூத்தி முப்பத்தி ஐந்து செவிலியர்கள் பணியாற்ற வேண்டிய மருத்துவமனையில் தற்போது ஐம்பத்தி ஒரு செவிலியர்கள் பணி செய்கிறார்கள். மேலும் எழுபத்தேழு துப்புரவு பணியாளர்கள் பணி செய்ய வேண்டிய இடத்தில் முப்பத்தி நான்கு துப்புரவு பணியாளர்கள் மட்டுமே பணியில் உள்ளனர். இம்மருத்துவமனையில் பொது அறுவை சிகிச்சை, கண், காது, மூக்கு, தொண்டை உள்ளிட்ட அத்தியாவசிய மருத்துவ சிகிச்சை பிரிவு மருத்துவர்கள் இல்லாததால் வேறு மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டிய அவல நிலையும் உள்ளது. மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்ட போதிலும் எந்த விதமான அடிப்படை வசதியோ போதிய மருத்துவர்கள் உள்ளிட்ட எந்தவித பணியிடங்களும் முழுமையாக நிரப்பப்படாமல் உள்ளதால் பொதுமக்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றனர். மாவட்ட தலைமை மருத்துவமனையில் தேவையான அனைத்து பணியிடங்களையும் உருவாக்கி அதனை நிரப்பிட வேண்டும். மருத்துவமனை விரிவாக்கத்தில் கட்டப்பட்டு வரும் புதிய கட்டிடத்தை திறந்து வைத்து அனைத்து உள்கட்டமைப்புகளுடன் மக்களின் பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வர வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் மாநில மாணவர் சங்க செயலாளர் கொடுக்கூர் ஆளவந்தார், மாநில செயற்குழு உறுப்பினர் எம் கே ஆர் ராஜேந்திரன், பாமக மாவட்ட தலைவர் அண்ணன், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் தர்ம பிரகாஷ் உள்ளிட்ட ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். AgniPuratchi செய்திக்காக அரியலூர் செய்தியாளர்கள் சின்னமணி, கார்மேகம்.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்று மாவட்ட பொது மருத்துவமனை அவல நிலையை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது காந்தி பூங்கா ஜெயங்கொண்டத்தில் நடந்து வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான நோக்கம், ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள், செவிலியர்கள், துணைநிலை ஊழியர்கள் இல்லாததால் பணியிடங்களை நிரப்ப கோரியும் I P H Indian public health standard நிலை கூ- கூறியவாறு அதற்கேற்ப பணிகளை நிரப்ப வேண்டும் என்று அரசுக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி முடித்துள்ளோம். சுகாதாரத்துறையும் தமிழக அரசும் இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும், பணியிடங்களை நிரப்ப வேண்டும். புதிய மருத்துவ கட்டிடத்தை உடனடியாக திறந்து அரியலூர் மாவட்ட மக்களுக்கு பயன்பாட்டிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இல்லையெனில் எங்கள் போராட்டமானது உண்ணாவிரதமாக மாறும் என்று கூறி விடைபெறுகிறோம். தற்போது இரநூத்தி ஐம்பத்தி பேர் ஐம்பத்தி ஒரு பேர் இருக்க வேண்டிய இடத்தில் நூற்றி பத்தொம்போது பேர் மருத்துவர்கள் மட்டும் ஐம்பது பேர் இருக்க வேண்டும். பதினெட்டு பேர் தான் இருக்காங்க. இன்னும் அதுலேயும் மூணு பேர் இல்லை மருத்துவர்கள். செவிலியர்கள் நர்ஸு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு பேர் இருக்கணும், ஐம்பத்தி ஒரு பேர் மட்டும்தான் இருக்காங்க. துணைநிலை ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு பேர் இருக்கணும், பதினாறு பேர் தான் இருக்காங்க. துப்புரவு பணியாளர்கள் எழுபத்தி ஏழு பேர் இருக்கணும், முப்பத்தி நாலு பேர் தான் இருக்காங்க. இதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம், பாதிக்கு பாதி தான் இருக்காங்க. நம்ம அரசு மருத்துவமனையில் operation theatre, scan, E N T, ophthalmologist எல்லாமே இருக்காங்க. இருந்தும் போதிய மருத்துவர்கள் ஊழியர்கள் இல்லாதனால எல்லோரும் அரியலூர் மருத்துவக் கல்லூரிக்கும் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரிக்கும் ரெஃபர் பண்ணி அனுப்புகிறாங்க. இதனால இங்கே இருக்கிற அரியலூர் மாவட்ட மக்கள் வந்து பெரும் அவதிக்கு உள்ளாகுறாங்க. அதனால் இந்த பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், செயல்படுத்த வேண்டும்.